Welcome to Sahaya vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாம்பன் பாலத்தோட இந்த வாரம் அப்டேட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது மண்டபம் பகுதியில் இருக்கேன். இப்போ நான் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பழைய ட்ராக் இருந்த இடம், பழைய ட்ராக் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து பாலத்தில் ட்ரெயின் வந்துச்சுல, அப்போது ஒரு வீடியோ போட்டோம். அப்போ வந்து அது அதுக்கப்புறம் இப்போ தான் வர்றோம். எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊடினதுக்கப்புறம் நம்ம வரலை. ஸோ இப்போ நான் வந்து பழைய பாலத்துக்கிட்ட போகிறேன். இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பிராட் கேஜ் எப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க அப்படின்னு போட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து பிராட் கேஜ் ஓப்பன் ஆச்சு. ஸோ அப்போ சோனியா காந்தி, கலைஞர் கருணாநிதி, லாலு பிரசாத் யாதவ், சிதம்பரம் இருக்கும்போது பிராட் கேஜ் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ இந்த பாதை வந்து முற்றிலுமாக ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு ஒன்றை ஒன்றரை வருடத்திற்கு மேலாகிவிட்டது. அந்த இடத்துல ஒரு க்ளோசிங் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. சப்போஸ் யாரும் போகக்கூடாதுன்னு போட்டு வச்சுருப்பாங்க. ஒர்க் நடந்துச்சு, அப்போ வந்து நிறையா யாராச்சும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதனால வந்து அதனால் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து வ தள்ளி வந்து நிற்கிறோம். அந்த பழைய ட்ராக் எங்கே இருக்குது, புது ட்ராக் எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதாவது பழைய ட்ராக்கோட புது ட்ராக் வந்து ரொம்ப ஹைட் பண்ணி போட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா, ஸோ கடலில் வந்து இந்த த கடல் தண்ணி இதனால வந்து அரிப்பு ஏற்படக்கூடாது கேர்டர் அப்படின்னு. ஸோ எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊன்னுன போது மீதி போல்ஸ் தான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இப்போ நான் பழைய பாலத்தில் நடந்து போயிட்டுருக்கேன். இங்கே வந்து காற்றோட வேகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ரயில் போக்குவரத்து இருந்துச்சுன்னா இந்த இடத்துல விட்டுருக்க மாட்டாங்க. இங்கேருந்து நம்ம புது பாலத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். இதோட பேஸ்மெண்ட் வந்து அங்கே இருக்குது. ஸோ இது வந்து நம்மளோட பழைய பாலம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க அந்த பழைய பாலத்தை டிஸ்மேண்டில் பண்ண டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க. ஆனால் இது ஒரு நினைவு சின்னமாக வைப்பாங்க. அது எந்த இடம்னு நான் லேட்டராக சொல்கிறேன். கரெக்டாக வந்து அதுக்கான ஒரு அஃபிஷியலான ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வெளியிடுவாங்க, அப்போ நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பில்லரை எழுதியிருக்காங்கல்ல பெயிண்ட் மூலயமா, இந்த பெயிண்ட்டுக்கு ஒரு பிரத்யேகதை இருக்குது. பிரத்யேகதைனா ஒரு இம்பார்ட்டன்ஸ். நைட்லேயும் உங்களால் வந்து இந்த பெயிண்ட்டை வந்து பார்க்க முடியும், ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி. நம்ம வெஹிக்கிள் எப்படி ஸ்டிக்கர் அடிப்போம் அது மாதிரி. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த பைல் அப்படின்னு சொல்லுவாங்க, மூணு பைல்ஸ். இந்த பைல்ஸில் வந்து இந்த உருளை வடிவில் செட் பண்ணியிருக்காங்கல்ல, அது வந்து இரும்பாலே இருக்குது. அந்த இரும்பு வந்து அவங்க எடுக்கவே இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த கடலில் இந்த இடத்துல வந்து உலகத்திலேயே இரண்டாவது அதிகமாக துருப்பிடிக்கிற பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பன் பகுதி தான். ஸோ முதல்ல வந்து இந்த தூண் பாதிக்கப்படணும்னா இந்த உருளையாக இருக்குல்ல, இந்த உருளை அரிச்சு போனால் மட்டும்தான் அந்த தூண் பாதிக்கப்படும். அந்த தூணோட டயாமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர். நல்லா பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர். நான் எம்எம்ல சொல்கிறேன், நீங்கள் மீட்டரில் அதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து கீழே ஒரு வியூவை பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குன்னு, கடல் தண்ணி எவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் வந்து மண் வந்து அரிச்சிட்டு போகாமல் இருக்குது. அந்த கற்கள் பதிச்ச பணியெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இந்த சைடு உள்ள கடல் வந்து அமைதியாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வங்காள விரிகுடா, அந்த கடல் தான் அமைதியாக இருக்குது. நம்ம அப்படியே வந்து ட்ராக் மேலே ஏறுவோம்.
இப்போ நம்ம ட்ராக் மேலே ஏறிட்டோம். நான் வந்து புதிய பாலத்தில் போகிறேன். அதாவது இதில் வந்து நம்ம ஆல்ரெடி ட்ரெயின் வரும்போது போட்ட வீடியோ தான், அதுக்கப்புறம் போகவே இல்லை. இங்கேருந்து கம்ப்ளீட் ஒர்க் முடிஞ்சு. இப்போ ஒரு ரொம்ப ஒரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மின்மயமாக்கல் பணிகள் வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. காரணம் என்னென்னா, ஐஎன்எஸ் பருந்து விமான நிலைய விரிவாக்கத்துக்கான தண்டவாளத்தை வந்து மாற்றி அமைக்கப்படி இருந்துச்சு. அதனால் வந்து அந்த பணி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து ரயில்வே வந்து நவம்பரில் வந்து சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன் நடக்கும் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதனால புதிய பாலம் திறக்கும் போது ராமேஸ்வரத்துக்கு எலக்ட்ரிக் இன்ஜின் மூலியமாக ரயில் வரும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாயிருச்சு. அதோட ஒரு வெளிப்பாடாக பாம்பன் பாலத்தில் எலக்ட்ரிக்கல் போல்ஸ் மேலே அந்த வயரிங் பண்ணுவாங்கல்ல, ஓவர் ஹெட் வயர், அந்த வயருக்கு ஒரு சில இடத்துல வந்து அந்த கவுண்டர் வெயிட் கொடுக்குற இடத்துல வந்து அந்த ஒரு கிளாம்ப் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிட்டேருந்து பாம்பன் சைடு எலக்ட்ரிக்கல் போல்ஸ்லாம் வந்து இறக்கிட்டாங்க. நான் அதை உங்களுக்கு அங்கே போய் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு இது என்னென்னா, நம்ம இந்த பாலம் வந்து எப்போ ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பாலம் வந்து நவம்பர் அல்லது டிசம்பர் இறுதிக்குள்ளே ஓப்பன் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் வந்து திட்டமிட்டதை விட ரொம்ப வேகமாக வேலை நடக்குது. நவம்பருக்கு முன்னாடியே பாம்பன் பாலம் செயல்பாட்டுக்கு வரலாம். அந்த அதனால் வந்து பாம்பன் சைடு பார்த்தீங்கன்னா அந்த கேர்டர் வச்சு தண்டவாளமும் வச்சு வந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் சம்திங் மட்டும் தான் தண்டவாளம் வைக்கணும். அது பாம்பனுக்கு அந்த அதான் பாலத்துலேருந்து அந்த கரைப்பகுதிக்கு அந்த இடத்துலாம் வந்து வண்டி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பாலத்துக்கு தேவையான ஹெவி மெட்டீரியல்ஸ்லாம் வந்து லாரியில் கொண்டு வந்து இங்கேருந்து மிதவை மூலியமாக லோட் பண்ணி கொண்டு போவாங்க. ஸோ இப்போ நம்ம இங்கே வந்து இங்கே ஃபுல் ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக ஆச்சு பார்த்தீங்களா. நான் ஏற்கனவே வரும்போது இந்த சைன் போர்டெலாம் கிடையாது. இப்போ இந்த சைன் போர்டெலாம் வச்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கவுண்டர் வெயிட்டுக்காண்டி ஒரு சின்ன வந்து எலக்ட்ரிக்கல் போல் கொடுத்துருக்காங்க. பாலத்தில் சேஃப்டியை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு எலக்ட்ரிக்கல் போல்ஸ், இத்தனை மீட்டருக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் போல்ஸ் இல்லாமல் ஒவ்வொரு தூணுக்கும் ஒரு எலக்ட்ரிக்கல் போல்ஸ் கொடுத்துருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக மீண்டும் மூன்றாவது முறை பதவியேற்றிருக்காரு. கண்டிப்பாக வந்து அவர் தான் பாலத்தை வந்து இனாகரேட் பண்ண போகிறாரு. அவர் இனாகரேட் பண்ணும்போது நிறையா வந்து நியூ சர்வீஸ் வரும். ஏன்னா நிறையா நியூ சர்வீஸ் ராமேஸ்வரத்துக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. பாம்பன் பாலம் திறப்பு விழா காணாததுனால வந்து இந்த சர்வீஸ் ஃபுல்லாக இப்போதைக்கு ஆப்ரேட் பண்ணலை. கண்டிப்பாக வந்தே பாரத் கூட வரலாம். ஏன்னா எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஆஃப்டர் வந்து அந்த நான் சொன்னேன்ல பழைய இன்னொரு இடத்துல வந்து ட்ராக் போடுறாங்க, அந்த ஒர்க் முடிய ரெண்டு வருஷம் ஆகுமா. ஸோ அந்த ஒர்க் முடிகிற வரைக்கும் இந்த ஒரு இந்த லைனில் வந்து வண்டி ரன் ஆகட்டும் அப்படின்னு ஒரு இது கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படின்னா அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கண்டிப்பாக வந்தே பாரத் வரும். ஏன்னா வந்து அதை பிரிச்சுட்டு மறுபடியும் மாற்றி போட்டிருக்கேன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து எலக்ட்ரிக்கல் வந்து இது பண்ணியிருக்க மாட்டாங்க, லேட்டாக தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆன்மீக நகரங்களை இணைக்கிற ஒரு வந்தே பாரத் ரயிலை வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் ரொம்ப சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். அடுத்து நம்ம இப்போ மேலே வந்து பார்த்துட்டு இருக்க இந்த வியூ பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல இந்த பழைய பாலம், அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேர்டர் வச்சு தண்டவாளம் வச்சு வந்துட்டாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேர்டர் மட்டும் தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு இதில் மட்டும் கேர்டரில் மட்டும், அதுக்கு முன்னாடி தண்டவாளம் வைக்கல, தண்டவாளம் வைப்பாங்க. இது எது வர போகும்னா நம்மளோட சென்டர் பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அங்கே இருக்கல சென்டர் பிரிட்ஜ் பக்கத்தில் எயிட்டி செவன், அதுக்கு முன்னாடி உள்ள தூண் வந்து எண்பத்தி ஏழாவது பைல் கேப். அந்த பைல் கேப் வரைக்கும் தான் இப்போதைக்கு கேர்டர் வைப்பாங்க. ஸோ ஸோ சென்டர் அந்த லிஃப்ட்டு வந்து மையப்பகுதியை கொண்டு போனதுக்கப்புறம் தான் பேலன்சிங் கேர்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த இடத்துல தான் இருக்குது இந்த ஒரு தூண். அந்த கேர்டர் வச்சுருக்காங்களா, அதாவது இந்த பிரிட்ஜை தாங்கி நீர் கேர்டர் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி உள்ள எண்பத்தி ஏழாவது தூண், அது வரைக்கும் தான் வந்து இப்போதைக்கு தண்டவாளம் வைக்கிற கேர்டர் வைப்பாங்க. ஸோ இந்த பாலம் வந்து தூக்குறதுக்கு வந்து எங்கேருந்து கரண்ட் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கரைப்பகுதியில தான் கரண்ட் கொண்டு வருவாங்க. பில்டிங்கில் இதுக்கான ஆப்ரேஷன் எதுவுமே இருக்காது. இந்த மேலே டேப்பில் வந்து நான் ஒன்று சொன்னேன்ல, அந்த மோட்டார்லாம் வரும்னு, அங்கே இருந்தால் தான் டேரெக்டாக ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதை நான் எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு டோர் மாதிரி தெரியும் சின்னதாக ஒவ்வொரு தூண்லையும். இந்த டோர் மூலியமாக நம்ம வந்து இந்த தூணோட டாப்புக்கு போகலாம். நாலு தூணுக்கும் இந்த டோர் வச்சுருக்காங்களா, தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ணி காட்டுறேன்ல. இது மூலியமாக இந்த டாப்புக்கு போகலாம். பக்கத்தில் வந்து லிஃப்ட்டும் இருக்கும், ஸ்டெப்ஸும் இருக்கும். லிஃப்ட்டு வந்து ஆஃபீஸர்ஸ் யாராச்சும் வந்தால் இப்போதைக்கு வந்து ஸ்டெப்ஸ் மூலியமாக ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேஸ் தூக்கி வச்சுருவாங்க. எப்படி ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் வந்து அந்த பேஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. பேஸ் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே தனித்தனியாக கொண்டு போய் தான் அசம்பிள் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே காட்டும்போது ஒரு பகுதியில் மட்டும்தான் வந்து தற்காலிக தூண்கள் அமைச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பகுதியிலும் அமைச்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஒன் டூ த்ரீ, அதாவது இன்னும் ஒரு இடத்துல அமைப்பாங்க. அப்போது மொத்தம் நாலு போர்ஷன் கிடைக்கும். இந்த லிஃப்ட்டை இங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த டெம்பரரி தூணை வந்து பிடுங்கிடுவாங்க. இதுக்குள்ளே சாண்டு ஃபில் பண்ணுவாங்க. இது ஒரு ஹாலோ தூண், ஏற்கனவே நான் சொன்னேன். இப்போ நம்ம நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அதுதான் ஒரு சின்ன சப்ஸ்டேஷன். இதில் வந்து லெவன் கிலோ வாட்டர் பவரில் வந்து இங்கேருந்து தான் பாம்பன் பாலத்தை திறக்க வந்து பவர் சப்ளை ஆகும். அப்படியே நம்ம போனோம்னா பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா நம்ம பாலம் வந்து புது பாலம் வந்து ஹைட்டாக இருக்கிறனால ஸ்டேஷனை வந்து ஹைட் பண்ணணும். ஏன்னா வந்து தண்டவாளம் ஒசந்துருச்சு, அதனால் வந்து ஸ்டேஷன் ரொம்ப லோ லெவலுக்கு போகும். அதனால் வந்து பாம்பன் ஸ்டேஷனை வந்து இந்த ரயில்வே கேட், அதாவது இந்த பாம்பன் பக்கத்தில் ஒரு ரயில்வே கேட் இருக்குது, அதுலேருந்து ஆப்போசிட் ரயில்வே கேட்டு வரைக்கும் ஃபுல்லாக எக்ஸ்டென்ஷன் பண்ணி முடிச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் காம்பவுண்ட் வால் ஒர்க்கும் பண்ணிட்டாங்க. அதை மாதிரி வந்து இங்கே லைட்டிங் போல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று ஒன்றுக்கு நாலு இடத்துல வந்து நேம் போர்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். வாட்டர் டேப் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல ஏன் குழி போட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் இங்கே இருக்கிற ட்ராக் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா இங்கே வந்து வேரியேஷன் வந்திருக்கு. அதனால் வந்து இந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே உள்ள ட்ராக்கை ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் இது வந்து மண்ணு கொட்டி வைப்ரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் வந்து புது ட்ராக் போடுவாங்க. அதை நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன் எப்படி அந்த ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குன்னு.
இப்போ நம்ம வந்து இங்கே வந்துட்டோம். ஸோ பொக்லைன் மூலியமாக இந்த மண்ணில் வந்து அள்ளிக்கிட்டு இருக்காங்க. அள்ளிட்டு இப்போ எல்லா இடத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. மாற்றிட்டு லெவல் லெவல் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து ட்ராக் வந்து புதுசாக லே பண்ணுவாங்க, நியூ ஸ்லீப்பர்ஸ் போட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாம்பனோட ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தாலே தெரியும். ஸோ ரொம்ப பெரிய லென்த்துங்க, தாராளமாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கோச்சஸ்ங்கிறது சூப்பராக நிற்கலாம். பக்கத்தில் ஒரு ட்ராக் போகுது பார்த்தீங்களா, அது எங்கேருந்து வர ட்ராக்னா பாம்பனுக்கு அடுத்து ஒரு ஸ்டேஷன் இருக்குது, அதான் பாம்பன் பிரான்ச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கேருந்து வர ட்ராக்கு அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அந்த ஸ்டேஷனில் வந்து வெறும் கிராசிங் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம பார்த்தோம்னா தனுஷ்கோடி லைனை நான் உங்களுக்கு இந்த இடத்துல காட்டுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த ஒர்க் நடந்துகிட்ருக்கிற இடம். அப்படியே நம்ம கீழே இறங்கி போனோம்னா, அதாவது அந்த நேம் போர்டையும் தாண்டி ஸ்டேஷன் வந்துருக்குங்க. இறங்கி போனோம்னா பாருங்கள், எலக்ட்ரிக்கல் போல்ஸ் வந்து இங்கே கொண்டு வந்து இறக்கியிருப்பாங்க. இன்னும் வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணலை. நான் காட்டுறேன், இந்த ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்க எலக்ட்ரிக்கல் போல்ஸு வரும்போது பார்த்து நான் எடுக்கலை. ஸோ இப்போ தான் எடுக்கிறேன். இந்த இடத்துல க்ரீன் கலர் தண்டவாளம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இடத்துல ட்ராக்கு கட் ஆகலாம். தனுஷ்கோடி லைன் இங்கேருந்து போனால் நேராக தெரியுது பாருங்கள், ஒரு சின்ன பாதை, அதான் தனுஷ்கோடி லைனு. நான் அங்கே பக்கத்தில் போய் காட்டுறேன். ஸோ இங்கே ஒரு பாதை மாதிரி கொடுத்துருக்காங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா பாம்பன் சைடு எலக்ட்ரிக்கல் போல்ஸ் இறக்கி வச்சுருக்காங்க. ஆனால் என்ன ஃபிக்ஸிங் ஒர்க் நடக்கலை. ரொம்ப சீக்கிரம் வந்து இங்கே வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் காத்துருங்க. புதிய பாலத்தில் மின்மயமாக்கப்பட்ட பாத பாலத்தில் போவோம். இப்போ நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் வந்து டேரெக்டாக ராமேஸ்வரம் போகுது. நான் இப்போ காட்டுறேன்ல, இதுக்கு நேராக போனால் தனுஷ்கோடி. ஸோ புயலுக்கு முன்னாடி வந்து இந்த வழியில தான் வந்து ட்ரெயின் போச்சு, பாம்பன்லேருந்து பிரிஞ்சு பாம்பன் ஜங்ஷன் அப்படிங்கிறத நான் இதெல்லாம் சொல்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நான் இந்த ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கவர் பண்ணி போடுறேன். தனுஷ்கோடி ரயில் பாதை பணிகள் என்ன மாதிரி இருக்குது எல்லாத்தையும் வந்து நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் கண்டிப்பாக பார்ப்போம். இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.